பேசுறது அப்படின்னு. அந்த ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா? Hosea 14 அதிகாரம் 4ஆம் வசனத்துல, நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். ஆண்டவர் எப்படிப்பட்ட சிநேகிதர் தெரியுமா? நான் மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், சீர்கேட்டை நான் குணமாக்குவேன். செஞ்சது சீர்கேடான காரியம்தான், வேதனைப்படுத்துகிற, துக்கப்படுத்துகிற, அவமானப்படுத்துகிற காரியம்தான். ஆனா நான் அதை குணமாக்குவேன், மனப்பூர்வமா சிநேகிப்பேன், விலகி போக மாட்டேன் அப்படின்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார். நீ எனக்கு நல்ல சிநேகிதனா சிநேகிதையா இருந்த, நல்ல பிள்ளையா இருந்த, இப்ப ஒன்றும் பைபிள் வாசிக்கிறது இல்லை, ஜெபிக்கிறது இல்லை, உனக்கு சீர்கேடான தப்புன்னு தெரியுது, அங்க இந்த வழியில தான் போய்கிட்டே இருக்கிறேன். நீ என்னை விட்டு விலகி போயிட்ட, என்னை துக்கப்படுத்திட்ட. ஆனாலும் நான் இன்னும் உன்னை மனப்பூர்வமா சிநேகிக்கிறேன். நான் இன்னும் உன்னை சும்மா பேருக்காக சிநேகித்தல்ல, சும்மா ஹலோ சொல்லுவதில்ல, மனப்பூர்வமா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் உன்னை சிநேகிக்கிறேன் மகனே, உன்னை சிநேகிக்கிறேன் மகளே. ஐயோ, நான் சீர்கேடானதை செஞ்சிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே, உங்களை துக்கப்படுத்துற மாதிரி நடந்துட்டேனே, நான் குணமாக்குகிறேன், நான் அதை சரிப்படுத்துகிறேன், என்னால சரிப்படுத்த முடியும். நம்முடைய சீர்கேட்டை மாற்றி நம்மை சிநேகித்து நம்மோடு ஐக்கியப்பட ஆண்டவர் ஆயத்தமா இருக்கிறார். பிறகு எதுக்கு நீங்க விலகி போறீங்க? இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நாம துக்கப்படுத்திட்டேன், வேதனைப்படுத்திட்டேன், ஒரு கேடானதை செஞ்சிட்டேனே, என்னை மன்னிச்சிருங்க, உன்னை எவ்வளவு காயப்படுத்திட்டேன். ஆண்டவர் சொல்ல, நான் உன்னை குணமாக்குவேன். உன்னை குணமாக்கத்தானே சிலுவையில என்னுடைய சரீரத்தை நொறுக்க ஒப்பு கொடுத்தேன், என் ரத்தத்தை சிந்தினேன், என் ரத்தத்தினால உன்னை கழுவி நான் பரிசுத்தப்படுத்தி சீர்கேட்டெல்லாம் மாத்திரேன்னு சொல்றார். பிறகு என்ன ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என் சீர்கேட்டை குணமாக்குங்க, என் மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கிறீங்க, அந்த அன்பை நான் ஒரு நாளை இழந்துடக்கூடாது, என்னை குணமாக்குங்க, சரிப்படுத்துங்க, என்னை ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. இருதயத்துல கைவைங்க, ஆண்டவரே என் சீர்கேட்டை குணமாக்குங்க, குணமாக்குங்க, தப்பு பண்ணிட்டேன், உங்களை வேதனைப்படுத்திட்டேன், காயப்படுத்திட்டேன், குணமாக்குங்க, என்னை மனப்பூர்வமா நேசிக்கிறீங்களா, அந்த அன்பை நான் இழந்துடக்கூடாது, என்னை மறுபடியும் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன்.